தலைப்பு: வெறுமை வெறுமையாக இல்லை. இந்திய இராணுவ வீரர் ஒருவர் கையில் இயந்திர துப்பாக்கியுடன் நின்று கொண்டிருந்தார். சாம்பல் நிற இராணுவ வாகனத்தின் சேருமறை பான் மீது சாய்ந்து அவர் நின்று கொண்டிருந்தார். யோகானந்தர் என்று நான் அழைத்தேன். பதிலில்லை, மௌனம். அவர் அங்கு இல்லை. பிரதான அறையின் கதவை திறந்தேன். சீருடையில் இல்லாத இரண்டு இந்திய வீரர்கள் கணப்பருகே நின்று கொண்டிருந்தனர். அவர்களில் முதலாம் அவர் உயர் அதிகாரியாக இருக்க வேண்டும். என்னை நோக்கி வந்தார். உங்கள் பெயர்? ஆங்கிலத்தில் கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் கைது செய்யப்படுகிறீர்கள். உணர்ச்சியற்ற குரலில் சொன்னவர் உடன் வந்தவரிடம் சைகை செய்ய அவர் தனது கைத்துப்பாக்கியை வெளியே எடுத்தார். முரட்டுத்தனமாக எனது முழங்கையை பற்றி வாசலை நோக்கி தள்ளினார். எனது பொருட்கள் என்று நான் பின்னால் திரும்பினேன். அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று இறைந்த அந்த அதிகாரி நேரத்தை வீணடிக்காதே என்று உடன் வந்த வீரரிடம் சைகை செய்தார். வாசலில் வீட்டுச் சொந்தக்காரரின் இறுகிய முகத்தை பார்த்தேன். அவர் வாயிலிருந்து மன்னிப்பு கேட்பது போல வார்த்தைகள் வந்தன. நிச்சயமாக அவர்தான் வீரர்களை அழைத்திருக்க வேண்டும். இப்பொழுது எனக்கு வேறு வழியில்லை என்று சொல்வது போலிருந்தது. அரை மணி நேரத்துக்குள் ஓர் ஆற்றின் கரையில் அமைந்த இராணுவ முகாமில் இருந்தேன். கைகளை பின்னால் கட்டிய ஒரு சீக்கியர் என்னை சுற்றி வந்து நடந்து கொண்டிருந்தார். தன்னை மேஜர் சிங் என்று அறிமுகப்படுத்தி கொண்டாப்படுத்திக் கொண்டார். அவர் அமைதியாகவே நடந்து கொண்டார். ஆனால் அவரிடம் ஓர் எச்சரிக்கை உணர்வு இருந்தது. அவர் என்னை இயல்பாகவே பார்த்தார். ஆனால் அந்த பார்வையில் ஒரு தீவிரமான குறுகுறுப்பு இருந்தது. இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் எனக்கு கேட்டார். நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று எண்ணி பார் பார்த்தேன். நான் என்ன சொன்னாலும் அவருக்கு அது முட்டாள்தனமானதாகவே தோன்றும். நான் தோள்களை குலுக்கினேன். அவரது குரல் உயர்ந்தது. நீங்கள் தடை செய்யப்பட்ட பகுதியில் இருக்கிறீர்கள். உங்களது மௌனம் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறீர்கள் என்று அர்த்தமாகிறது. நான் சிரித்தேன். கடந்த சில வாரங்களில் எனக்கு நிகழ்ந்தவற்றுள் இப்போதைய சூழ்நிலைதான் மிகவும் வேடிக்கையானது. உங்களது இடத்தில் நான் இருந்தால் சிரிக்க மாட்டேன் என்று ஒரு கோப பார்வையால் என்னை எச்சரித்தார் மேஜர் சிங். அது என்னை மேலும் சத்தமாகச் சிரிக்கத் தூண்டியது.
கடந்த எட்டு வாரங்களாக இங்கே மலைகளில் நான் உளவு பார்க்கிறேன். சீனாவுக்காகவோ ரஷ்யாவுக்காகவோ அமெரிக்காவுக்காகவோ அல்ல, தனிப்பட்ட வகையில் எனக்காக என்றால் நீங்கள் நம்பப் போவதில்லை. நடந்து கொண்டிருந்தவர் என் முன் வந்து நின்றார். உங்களது உடைமைகளில் ஒரு புகைப்படக் கருவி, புகைப்படச் சுருள்கள், இந்திய சீன எல்லை பகுதியை காட்டும் ஒரு வரைபடம், இரு மொழிகளில் குறிப்புகள் ஆகியவற்றை கண்டெடுத்தோம். ஒன்று ஆங்கிலம், இன்னொன்று புரியாத அந்நிய மொழி. நீங்கள் பல கிராமங்கள், லாமா மடாலயங்கள், கணவாய்களின் வரைபடங்களையும் வரைந்துள்ளீர்கள். யாருக்காக நீங்கள் வேலை செய்கிறீர்கள்? நான் தடை செய்யப்பட்ட பகுதியில் இருக்கிறேன் என்பது தெரியாது. என்னை மன்னித்து விடுங்கள். எதிர்காலத்தில் நான் கவனமாக நடந்து கொள்வதாக உறுதியளிக்கிறேன். இப்போது நான் போகலாமா? முடியாது என்றார். நாளை உங்களை லேயில் இருக்கும் இராணுவச் சிறைக்கு மாற்றுவோம். இந்திய பாதுகாப்பு படைப்பிரிவின் உறுப்பினர்களால் நீங்கள் விசாரணை செய்யப்படுவீர்கள். உங்களது குறிப்புகளை வார்த்தை விடாமல் படித்து நீங்கள் ஒரு ரஷ்ய உளவாளி என்பதை நிரூபிப்போம். ரஷ்யனா? நான் எதிர்ப்பு தெரிவித்தேன் எதிர்ப்பு தெரிவித்தேன். ஏன் அமெரிக்கனாக இருக்கக்கூடாது கூடாது? ரஷ்ய மற்றும் அமெரிக்க உளவாளி என்றார் இறுதியாக. என்னை ஒரு சிறிய கூடாரத்துக்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கிருந்த இரும்பு கட்டிலில் என் உறங்கும் பையை விரித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். உறைய வைக்கும் குளிர் என்னை கொன்றுவிடும் என்று அஞ்சி, அதனால் அவர்களுக்கு முக்கியமான துப்புகள் கிடைக்காமல் போய்விடும். அவர்கள் எனக்கு மிகவும் கதகதப்பான ஒரு போர்வையை தந்தார்கள். அவர்கள் சிடுசிடுவென நடந்து கொண்டார்கள். ஆனால் விஷயங்களை முறையாகச் செய்தார்கள். எனக்கு இரவு உணவு கூட அளித்தார்கள். ஆட்டுக்கறி குழம்பு, புலவுச்சோறு, இரண்டு ரொட்டிகள் எல்லாம் மிகவும் சுவையாக இருந்தன. லடாக்கிற்கு வந்ததிலிருந்து இவ்வளவு சுவையாக நான் உண்டதில்லை. கூடாரத்தின் வாயிலில் ஆயுதமேந்திய வீரர்கள் நின்றிருந்த போதும் உள்ளே நான் நிம்மதியாகவே உணர்ந்தேன். எப்படி அர்த்தப்பட வேண்டுமென எதிர்பார்க்கப்படுகின்றனவோ அவ்வாறே யாவும் அர்த்தப்படும் உலகை அந்த வீரர்கள் குறித்தனர். அவர்களது பெயர்களிலும் தோற்றங்களிலும் மறைந்திருக்கும் அர்த்தம் என்று எதுவும் இல்லை. மீண்டும் ஒரு முறை அவற்றை பற்றி பேசுவது சாத்தியமே. கடினமான கட்டிலில் என்னால் முடிந்த அளவு சௌகரியமாக படுத்துக்கொண்டேன். எனது கைதை விட மிக முக்கியமான, அதைவிட மிக தற்காலிகமான விஷயங்களை பற்றிய சிந்தனைக்கு திரும்பினேன். வெளியே காவலுக்கு வீரர்கள் நின்றாலும் உள்ளே நான் பதற்றமின்றி இருப்பதை நினைத்து நிம்மதி அடைந்தேன். மேஜர் சிங் என்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை ஊகிக்க வேண்டிய அவசியமில்லை.
அவர் என்னிடம் எதிர்பார்ப்பது உண்மை. அது என்ன வகை உண்மை என்பது எங்கள் இருவருக்குமே தெரியும். நான் உளவாளியா இல்லையா என்ற கேள்வியில் குழப்பம் ஏதுமில்லை. நான் உளவாளி அல்லது உளவாளி இல்லை. அதில் மூன்றாவது சாத்தியம் கிடையாது. நான் வீட்டுக்கு, சம்சார உலகுக்கு, பொது ஒப்பந்தத்தின் அடிப்படையிலான யதார்த்த உலகுக்கு திரும்பிவிட்டேன். மோட்சம் மலைகளிலிருந்து மிக தொலைவாக இருந்தது. சொல்லப்போனால் அது மகிழ்ச்சி இழந்த டோல்மாவின் கண்களில் மரணமுற்றுவிட்டது. குளிர்காலம், மரணம் ஆகிய அப்பட்டமான உண்மைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத என் மனதில் அது அழிந்துவிட்டது. சூன்யதாவின் உண்மை எனக்கு தலை சுற்றியது. எனது எண்ணங்கள் இப்படியும் அப்படியும் முறுக்கிக் கொண்டன, பளிச்சிட்டன, கரைந்தன, மீண்டும் ஒன்று சேர்ந்தன, தம்மை வரிசையாக அடுக்கிக் கொண்டன, இற்று விழுந்தன, ஆவியாகின, புதிய தர்க்க வடிவமைப்புகளில் மீண்டும் தோன்றின. என் மனதுக்கு வெறி பிடித்தாற் போல இருந்தது. வகை பிரித்தல், மாற்றியமைத்தல், சிக்கல் நீக்குதல் ஆகியன இரவு முழுக்க, சொல்லப்போனால் அதிகாலை வரை நடந்தன. பிறகு நான் உறங்கிப் போனேன் உறங்கிப் போனேன். நான் நீண்ட நேரம் உறங்கவில்லை. எட்டு மணி வாக்கில் கூடாரத்தின் நுழைவு தடுப்பு வழி தலையை உள்நீட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று யோகானந்தர் கேட்கும் வரைதான் உறங்கினேன். எங்கே போனீர்கள் என்றோ, இராணுவத்தினரிடம் நான் ஒன்றும் அறியாதவன் என்று ஏன் விளக்கவில்லை என்றோ அவரை கேட்க நேரமில்லை. அவரது அங்கியை பிடித்து கூடாரத்துக்குள் இழுத்து கட்டிலில் உட்கார வைத்தேன். அவர் எதையோ சொல்லத் தயாராக இருந்தார். ஆனால் அதைவிட முக்கியமான ஒன்றை அவரிடம் நான் சொல்ல வேண்டியிருந்தது. ஒரு வழியாக நான் திபெத்திய வெறுமை தத்துவமான சூன்யதாவின் உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடித்து விட்டதாகச் சொன்னேன். நான் தவறாக எண்ணிக்கொண்டது போல வெறுமை என்பது பொருட்களுக்கு இடையே இல்லை, பொருட்களுக்குள் இருக்கிறது. எனது மனப்பிரமையே பொருட்களை நிறைத்து அவற்றுக்கு யதார்த்தத்தை அளிக்கிறது. அவற்றை உற்று நோக்குவதன் வழி நான் பொருட்களுக்கு யதார்த்தத்தை அளிக்கிறேன். எனது இருப்பின் இயல்பு, ஒளி இயற்பியல், லௌகீக நிலையும் சிந்தனையும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். நான் கனவில் கண்டு பின்பு நிஜத்தில் நிகழ்ந்தவை யாவும் அக மற்றும் புற உண்மைகளால் ஒழுங்குபடுத்தப்பட்டவை என்று நினைக்கிறேன். லௌகீக எதிர்காலத்தில் எனக்காக காத்திருந்தவை நனவிலியில் முன்பே பதிவாகி இருந்திருக்கின்றன. அன்று அந்த கனவு, யோக நிலை காலம் ஒரு மாயை, ஒரு நிகழ்வின் சாத்தியமும் அது நிகழ்வதும் ஒரே நேரத்தில் நேர்வது என்பது போல எதிர்கால நிகழ்வுகளின் அடிப்படை சாத்தியங்களை என்னுள் பதிய வைத்தது.
கடவுள் ஒரு சிலந்தி, பிரபஞ்சம் அவரது வலை. அதை பிரம்மா பெருவெடிப்புக்கு உள்ளாக்கி இந்த உலகை உருவாக்கினார். உலகம் என்பது லீலை, ஒரு தெய்வீக விளையாட்டு. இந்த விளையாட்டுதான் கடவுள், கடவுள்தான் விதி. கடவுள் உலகுக்கு வெளியில் இல்லை. அதை அவர் உருவாக்கவோ அல்லது அதை உருவாக்குவதற்கான செயல்முறையையோ ஆரம்பிக்கவில்லை. கடவுளே அந்த செயல்முறை. எல்லாமே இயங்குகின்றன. தாவோ தே ஜிங்கில் நாம் காண்கிறோம். தனது இயல்பின் விதிகளால் இயங்கும் தாவோ, தாவோவின் விதிகளால் இயங்கும் சொர்க்கம், சொர்க்கத்தின் விதிகளால் இயங்கும் பூமி, பூமியின் விதிகளால் இயங்கும் மனிதன்.